மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால்
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக
அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய
தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில்.
ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
நல்ல கவனிங்க, இயேசு அனுப்புனதும் நமக்கு புத்திர ஸ்வீகாரம் கிடைக்குது. பரிசுத்த ஆவியானவர் அனுப்புனதும் நம்ம அவர் அப்பான்னு கூப்பிடுறோம். இன்னைக்கு புத்திர ஸ்வீகாரம் பெற்றும் அநேகர் அவரை அப்பா என்று அழைப்பதில்லை. ஏன்னா உள்ள அவருடைய ஆவி இல்ல. இந்த ஒரு வாரத்துல எத்தனை முறை அவரை அப்பான்னு கூப்பிட்டு இருக்கோம்? எத்தனை முறை, எத்தனை முறை கூப்பிட்டு இருக்கிறோம்? எங்க பிறந்த உடனே ஒரு குழந்தை அப்பான்னுலாம் கூப்பிடாது. ஆனா அந்த பிள்ளை அப்பான்னு கூப்பிடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டேவிட்டுடைய சாட்சியில கூட அதை பார்க்க முடியும். சொல்லுவான், அவன் எல்லாரையும் கூப்பிடுவான், அப்பாவை மட்டும் கூப்பிட மாட்டான். நம்ம அதாவது நான் அப்பான்னு கூப்பிடுறேன்னா அதை நான் கூப்பிடலையா, எனக்குள்ள இருக்கிற அவருடைய ஆவி எனக்கு புத்திர ஸ்வீகாரத்தை தருவதற்காக குமாரனை அனுப்பினார். என்னை அவர் அப்பான்னு கூப்பிட வைப்பதற்காக அவருக்குள்ள இருந்த ஆவியை எனக்கு அனுப்பினார். ஹல்லேலூயா. ஆமா, ஒரு பிள்ளை அப்பா அப்பான்னு வந்தாலே பாக்குறவங்க சொல்லுவாங்க, இது அப்பா செல்லம்னு. அப்பா செல்லமா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளை பார்த்து கேட்கணும், இது அப்பா செல்லமான்னு கேட்பாங்க. ஹல்லேலூயா. எத்தனை முறை கூப்பிட்டு இருக்கிறோம் மனதார. நான் கூப்பிடுறேன்னா என்ன சொல்றேன் தெரியுமா? எனக்குள்ள அவருடைய ஆவி இருக்கிறது. இப்ப சொல்லுவீங்களா அப்பா? கைகளை உயர்த்தி மகனா, எனக்குள்ள அவருடைய ஆவி இருக்கிறது என்று நிச்சயம் உள்ள உங்க கைகளை உயர்த்தி அப்பா மகனா, ஆமென். கண்ணின் கண்ணின். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அடிக்கடி அதாவது நீங்க பைபிள் ஃபுல்லா படிச்சீங்கன்னா தெரியும், ஆரம்பத்திலிருந்து தேவன் தம்மை பிதாவாக இஸ்ரவேலருக்கு காண்பித்துட்டே வரார். ஆனா அவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லை. மோசே கூட கூப்பிடல, யாருமே கூப்பிடல. ஆனா ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவன் இருந்தான். அவன் ஸ்கோர் பண்ணிட்டான். அவன் பிதாவேன்ட்டான். யார் தெரியுமா? தாவீது. ஆண்டவர் சொன்னார், இவனை நான் தெரிந்தெடுத்தேன். ஏன் தெரிந்தெடுத்தேன் என்று சங்கீதம் 89 படிச்சீங்கன்னா தெரியும், எடுக்க வேண்டாம். அதுல சொல்ல, அவன் என்னை நோக்கி நீர் என் பிதா என்பான்.
இயேசு வந்ததும் ஜெபிக்க சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா. அப்படிதான் கூப்பிடணும். நீ அவரை ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் கூப்பிட்ட கேட்பாரு. ஆனா நீ அது உனக்கு ஆண்டவர் கடையில யாரை இப்ப வச்சுட்ட தெரியுமா? ஆபிரகாம வச்சுட்ட, ஈசாக்க வச்சுட்ட, யாக்கோப வச்சு இப்படி போற. உன் ஜெபம் வந்து அவரை விட்டு உன்னை தூரம் கொண்டு போக கூடாது. உன் ஜெபம் அவர் கிட்ட கொண்டு போகணும். நம்ம ஜெபிக்க வந்து நிக்கும் போது ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும். அடுத்து என்ன லிஸ்ட் பெருசா இருக்கு. யாக்கோபுக்கு 12 பிள்ளைங்க சொல்லுங்க சேர்த்து. அடுத்து அப்போஸ்தலருக்கு அடுத்து சொல்லுங்க. இவன் ஒருத்தர் ஜெபம் பண்ண வந்தாலும் எங்க போனா? ஆண்டவரே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அப்படி வரக்கூடாது. நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அப்பா அண்ணா என்ன நடக்கும் தெரியுமா? இளையகுமாரன் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அப்பா அங்கிருந்து ஓடி வரா, ஓடி வரா, தகப்பனே. இந்த அன்புக்கு இணையே கிடையாது. இந்த அன்புக்கு, அதாவது அவருடைய அன்புல மாற்றமே கிடையாது. பல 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 வருடங்களுக்கு முன்பதாக அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு போதகர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அதனால ஒரு செய்தி கேட்டுட்டு வரும்போது அவர் சொன்ன ஒரு சம்பவம், இளையகுமாரனுக்கு சம்பவம் போல ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஒரு கிராமத்தில், அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில், அங்க ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு மகள் இருந்தா. அந்த பிள்ளைக்கு 16 வயசு, நல்ல அன்பாய் வளர்க்கப்பட்ட பிள்ளை, 16 வயசு. 16 வயசுல அவளுக்கு இன்னொருவனுடைய தொடர்பு கிடைக்கிறது. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாமா, இது நல்லது இல்லம்மா, இப்ப படிக்கிற வயசு. இல்லை இல்லை இல்லை, எனக்கு இந்த அன்பு தான் வேணும்னு சொல்லி பெற்றோருடைய உறவை துண்டித்து விட்டு போயிட்டான். அவன் ரொம்ப மோசமானவன். அவளை இந்த பிள்ளைய ரொம்ப தப்பா யூஸ் பண்ணி கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, அந்த பிள்ளைக்கு சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் வர ஆரம்பித்து இந்த பிள்ளைய வச்சு இன்னும் எந்த யூஸுமே இல்லைன்னு தெரிஞ்சது அந்த பிள்ளைய விட்டுட்டு போயிட்டான். ரொம்ப வசதியுள்ள குடும்பத்தில் உள்ள பிள்ளை. கடைசியில் ரொம்ப நாள் அந்த பிள்ளை தெருவில் சில வராண்டால இப்படிதான் படுத்து காலத்தை ஓட்டிட்டு இருந்தா. பசி வர தாங்க முடியல. அவன் நினைச்சா, நான் ஒரு லெட்டர் எழுத போறேன், அந்த லெட்டரை எங்க அப்பாவுக்கு அனுப்ப போறேன். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தானா, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், நாங்கள் வந்தால் நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு சான்ஸ் நான் கேட்குறேன், இந்த லெட்டரு ஒரு டேட்டு போட்டு நான் இந்த டேட்டில் அங்கே வருவேன், நான் வர்றது நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரெண்டில், அதாவது அந்த தெரு முனையில் ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தில் நீங்கள் ஒரு வெள்ளை கொடியை, ஒரு வெள்ளை கொடியோ அல்லது ஒரு வெள்ளை துணியோ நீங்கள் கட்டி வச்சிட்டீங்கன்னா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நான் அந்த பஸ்லேருந்து இறங்கி வருவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணல, நான் அந்த பஸ்லேருந்து இறங்கவே மாட்டேன், நான் அப்படியே போயிடுவேன்ப்பா அப்படி சொல்லிட்டு லெட்டர் எழுதுனான். அதே போல் இவ வாரா, இவளுக்கு தெரியல வெள்ளை துணி கட்டி இருக்குமா கட்டியிருக்காதான்னு. நேராக வரும்போது அந்த ஊர் திருவிழா மாதிரி இருக்கு. நேராக பார்க்குற இவளுடைய ஏன் திருவிழா இல்லை, இவ பார்வை ஃபுல்லாக எங்க வரும் தெரியுமா? அந்த மரம் கிட்ட பஸ் வருது. அந்த மரத்து பக்கத்துல வரும்போது பார்த்தா நிறைய வெள்ளை துணி, ஒவ்வொரு கிளையிலும் வெள்ளை துணி, ஒவ்வொன்றிலையும் கெட்டி கெட்டி கெட்டி. இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம இறங்கிட்டா. அவ இறங்குனதும் அங்க கொண்டாட்டம் நடக்குது, ஊரே கூப்பிட்டு விருந்து வைக்கிறார் அப்பா. ஓடி போய் இவளை கட்டி பிடிக்கிறார். இவ கேட்கிற அந்த இடத்துல இருந்து, அப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு துணி தானே கட்ட சொன்னேன், நீங்க ஏன்பா ஃபுல்லா கட்டினீங்கன்னு கேட்கும்போது அந்த அப்பா சொன்ன வார்த்தை, நான் ஒரு துணி கட்டி ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேன்னா, நீ பார்க்காம போயிட்டேன்னா, அதனாலதான் என்கிட்ட இருக்கிற மொத்த வெள்ளை துணியையும் நான் இதுல கட்டி வச்சுட்டேன், எனக்கு நீ வேணும், உன்னை நான் மிஸ் பண்ண விரும்பல. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம பல பக்கம் திரும்பினோம், எல்லா பக்கத்துலயும் அவர் நின்னதுனாலதான் ஏதோ ஒரு பக்கத்துல நம்ம அவரை பார்த்து ஹல்லேலூயா, நம்ம எல்லாம் சரியான திசையை நோக்கி பயணித்து இங்க வந்தவங்க நினைக்கிறீங்க. எல்லா பக்கத்திலையும் வந்து நின்னுட்டார், எல்லா பக்கத்திலையும். ஆண்டவரே, நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் ஏன் ஆண்டவரே அங்கேனா, ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேனா, எப்பிராயீம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ, என் தேவன் என்னை பிள்ளையாக்கினது எனக்கு பாராட்டின கிருபை என்றால் நான் சொல்லுவேன், என் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் எனக்கு செய்ய வேண்டியதை. என்னையா தேடினீர், உம்மை மறந்தவோ. ருசித்தவங்க கைகளை உயர்த்தி, என்னையா அடிமை, என்னையா தேடினீர், உம்மை மறந்தவோ. என்னையா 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 அடிமை. நீங்க மனதார அப்பான்னு சொல்லுங்க. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியை அவித்து போடாதிருங்க, அவித்து போடாதிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. நெருக்கம் எந்த அளவுக்கு எனக்கு ஆண்டவருக்கு இடையே இருக்கிற இந்த உறவை நான் கொண்டாட கனப்படுத்த இல்ல. நான் டெய்லி பைபிள் படிக்கிறவனா இருக்கலாம், டெய்லி 1 hour ஜெபிக்கிறவனா இருக்கலாம், ஆனா இந்த உறவுல இல்லைன்னா ஆமென். ஹல்லேலூயா. முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினந்தோறும் தேவா உமக்கும் எனக்கும்.
உணர்த்தும் உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும்.
இதுக்கு ஒரே வழி, இந்த அன்பு, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே. ஓ, யார் அழைக்கிறா? அப்படி யாரு சொல்றா? ரோமர் 8:16 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த சாட்சி மெய்யா இருக்கிறது. பரலோகத்தில் சாட்சி எடுக்கிறவர் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே இம்மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். இந்த சாட்சி மெய்யா இருக்கிறது. அவர் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார். நான் அவர் அப்பான்னு சொல்லும் போது உலகம் சொல்லும், இவனா அவரே அப்பான்னு சொல்றான். அப்படி சொல்லும் போது உள்ள இருக்கிறவர் சொல்லுவார், சொல்லு, நீ கரெக்டா தான் சொல்ற. ஏன்னா உன் மேல இருக்கிற அடிமைத்தனத்தை அவர் சிலுவையில உடைச்சு உனக்கு புத்திர ஸ்வீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் பிள்ளையாக்கி இருக்கிறார். பிள்ளையாக்கினது மட்டுமா, அவர் சமூகத்திலே நம்மை ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகித்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 1:21 சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள்.
உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி
உங்களோட கூட கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி அபிஷேகம்.
நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே.
அபிஷேகம் கர்த்தர் தான் பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அபிஷேகம் பெறதுக்கு பைபிள் அழகா சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி. நான் எந்த அளவுக்கு வேரூன்றனோ கிறிஸ்துவுக்குள், அந்த அளவுக்கு நான் நிரப்பப்படுவேன். நம்மை அபிஷேகித்தவர் தேவனே. சங்கீதம் 2 நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய 2வது வசனத்துல, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். எப்பொழுதுமே புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பிக் கொண்டுதான் இருக்கும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் இதை குறித்து ஒரு தேவ பிள்ளை கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். எனவேதான் இந்த சங்கீதம் ஆரம்பிக்கிறதை எப்படி ஆரம்பிக்கிறது தெரியுமா? ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே,
ஆமென். என்ன அருமையான வார்த்தை. அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாய் போடப்படுகிற அத்தனை திட்டமும் கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? விருதா காரியம். எதுக்கு வேஸ்டா டைம் வேஸ்ட்? எதுக்கு வேஸ்டா? ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியம். இது ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த வியூ தேவை. நம்மை பிள்ளையாக்குறதுக்கு அவர் பாராட்டின கிருபையை பாருங்க. நம்மை அழைத்து அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்ல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், உனக்கு விரோதமா எந்த ஆயுதமும் உருவாக்கப்படாதுன்னு பிராமிஸ் தரல பைபிள்ல. கரெக்டா ஆயுதம் உருவாக்கப்படும், திட்டம் போடுவாங்க, ஆனா நடக்காது. ஆயுதம் உருவாக்கப்படும், வாய்க்காது. சவுல் எத்தனை முறை அம்பு எறிந்தாலும் தாவீதே உன் மேல அபிஷேகம் இருக்குன்னா அது படாது. சத்துரு திட்டம் போடுவான். எனவேதான் வேதம் சொல்லுகிறது 4வது வசனத்துல, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பாரா.
நகைப்பார்,
ஆண்டவர் அவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இகழ்வார்.
நமக்கு விரோதமா ஒருத்தங்க சரியான பிளான் போடுறது யாரு? ராஜாக்கள். பிளான் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ இப்படி இப்படி உன்னை ஆபீஸ்ல இருந்து தூக்கணும்னு மேல பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படி சொல்றாங்கன்னு வைங்களேன். அப்படி இல்லை சொல்றேன், சில பாக்குறாங்க இப்பதான், அப்படியா ஏதாவது எனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைக்குமான்னு ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்காதான்னு வந்தா ஆபீஸ்ல இருந்து தூக்குவாங்க, இப்படி பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆமே, நம்ம பதறுவோம் ஆண்டவரேன்னு பார்க்கும்போது. ஆண்டவர் அப்படி சிரிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? நான் எவ்வளவு சீரியஸ் மேட்டரை சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க அங்க இருந்து சிரிச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் நகைப்பாராம். எங்க எங்க நம்ம வந்து கஷ்டப்படுறத நம்ம பெற்றோர் பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும்? இங்க அப்படித்தானே நடக்குது. நமக்கு மேட்ரு இப்ப இந்த வசனம் படிச்சதுனால தெரியுது அவர் ஏன் சிரிக்கிறாருன்னு. ஆனா வெறும் பிக்சரை பார்த்தா எப்படி இருக்கும்? எப்படி சிரிச்சுட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறத பாரு.
ஆமா, வெறுமனே பார்த்து ஆண்டவரே நான் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன், ஆண்டவரே நீர் இதை பாரும் அப்படி சொல்லும் போது ஆண்டவர் சிரிக்கிறது நம்மளை பார்த்து இல்ல, சத்துருக்களை பார்த்து. கோலியாத் நிக்கிறான், பெரிய பட்டயம் ஈட்டி எல்லாம் வச்சுட்டு நிக்கிறான். இஸ்ரவேலின் சார்பாக ஒருவன் வரட்டும், வந்து விட்டான், வரட்டும், வந்து விட்டான். எங்க சார்? இங்க கீழே நிக்கிறான். இவன் கோலியாத்து தேடிட்டே இருக்கிறான். ஏதோ ஒருத்தன் வந்ததா சொன்னாங்களே, சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளை காணோம். பார்க்கும்போது கோலியாத்து சொல்றாரு, என்னிடத்தில் வா, இன்றைக்கு நான் உன்னை கொன்று உன் மாம்சத்தை பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் போடுவேன் சொல்லும் போது பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் ஆமென், ஹல்லேலூயா. பல நேரத்துல ஏன்னா அவங்க விருதாவாய் விருதா காரியத்தை, ஏரோது உம்மை கொலை செய்ய வகை தேடுகிறான் அப்படின்னு ஒரு நியூஸ் வருது இயேசுவுக்கு. ஆண்டவர் சொன்னா, இங்க பாரு, இந்த ஊர்ல இன்னும் 2 நாள் எனக்கு மினிஸ்ட்ரி இருக்கு, அதை முடிச்சிட்டு தான் போவேன்னு நீ போய் அந்த நரிக்கிட்ட சொல்லு. அவன் அப்படிதான் பிளான் போடுவான், போடட்டும். பிளான் போடுறான்னு சொல்லிட்டு அவர் ஓடல. ஏன்னா அவருக்கு தெரியும், ஜாதிகள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். ஆண்டவரே நீங்க ஏன் சிரிக்கிறீங்க ஆண்டவரே? அவன் நல்ல கவனமா கேட்கணும். ஆண்டவர் பாராட்டுகிற வைராக்கியம், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணுகிறவனை ரட்சிக்கிறார். அப்படிலாம் விடமாட்டார். அவர் சிரிக்கிறார், அவர் இகழுகிறார். அது மட்டும் செய்யல, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் தமது கோபத்திலே. என் ஆண்டவர் எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க மாட்டார், எப்பவுமே இகழ்ந்துட்டு இருக்க மாட்டார். அவருடையவர்கள் ஒடுக்கப்படுகிறதை பார்த்து கோபத்தில் எழுந்தருளுகிறவர். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.